மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் செம்பனார்கோவிலை அடுத்த பரசலூர் ஊராட்சிக்குட்பட்ட மகாராஜபுரம் அருகே அமைந்துள்ள நாகாத்தம்மன் ஆலயத்தில் முதல் கும்பாபிஷேகம் தொடங்கி மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்து நான்காம் ஆண்டு துவங்குவதையொட்டி இன்று சிறப்பு யாகங்களோடு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஆலய அறங்காவலரும் நாடி ஜோதிடருமான திரு கே எஸ் கிருஷ்ணன் ஆலயம் உருவானதன் வரலாற்றை நம்மிடம் விளக்கியதோடு, அங்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொண்டால் புத்திர களத்திரம் உள்ளிட்ட தோஷங்கள் நீங்கும் என்று தெரிவித்தார்.
அருள்மிகு ஸ்ரீ நாகத்தம்மன் சன்னதியிலிருந்து இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இந்த இடத்தில் ஒரு நாக புற்று இருந்தது. அந்த நாக புற்றை எங்கள் அம்மா அதை வழிபட்டுட்டு வந்தாங்க. இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்துல புற்று இருந்தது. புற்று இப்போ மழையால் கரைஞ்சு விட்டது. அந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக அதை வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல அம்மன் இருக்கு, அதனால இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு கோயில் ஒன்று கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்க தாயார் என்கிட்ட கேட்டதுனால இந்த ஆலயத்தை நான் வந்து கட்டினேன். ராவுகால பரிகார பூஜை என்பது நீங்க செய்வதனால விவாக தோஷம், புத்திர தோஷம், கலத்திர தோஷம், குடும்ப தோஷம், இது போன்ற சர்ப்பதோஷம் நிவாரணம் என்பதும் இந்த அம்மனுக்கு செய்யக்கூடிய ராவுகால பரிகாரத்தினால் கிடைக்குதுங்க.
இன்றைய நிகழ்வின் முடிவில் பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தை வழங்கும் நிகழ்வை ஆலய அறங்காவலர் திரு கே எஸ் கிருஷ்ணன் துவங்கி வைத்தார்.